சமீபத்துல ஏசியா பசிபிக் கோஆபரேஷன் மாநாடு வந்து சவுத் கொரியால நடந்தது. அந்த மாநாட்டுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது அமெரிக்க அதிபர் Donald Trump அவர்களும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் அவர்களும் ரெண்டு பேரும் சந்திச்சிருக்காங்க. குறிப்பா அந்த சந்திப்புக்கு அப்புறமாக சீனா மீது அமெரிக்கா போட்ட நிறைய டாரிஃப்ஸை வந்து குறைச்சிருக்காங்க. அதோடைய லேட்டஸ்ட் அப்டேட்டா பார்த்தோம்னா சீனா வந்து அமெரிக்கா மீதான நிறைய டாரிஃபை வந்து குறைச்சிருக்காங்க. இதுல குறிப்பா நம்ம பார்க்க வேண்டியது அமெரிக்க அதிபர் Donald Trump அவர் ஆட்சிக்கு வந்ததுல இருந்தே வந்து எல்லா நாடுகள் மேலையும் வந்து டாரிஃப் இந்த மாதிரி போட்டிருந்தாரு. ஆனா சீனா தான் வந்து அதற்கான சரியான பதிலடியை வந்து அமெரிக்காவுக்கு எதிராக கொடுத்திருந்தாங்க. இந்த நிலையில இப்போ சீனாவுக்கு எதிராக அமெரிக்கா குறைத்திருக்கக்கூடிய இந்த டாரிஃபை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இந்த டேரிஃப் முதல்ல எப்போ தொடங்குச்சு அப்படின்னு சொல்லி முதல்ல பார்க்கலாம். அதுக்கு போறதுக்கு முன்னாடி இப்போ சமீபத்தில் நடந்த ஆசியான் அந்த அந்த மாநாட்டில் மாநாட்டை ஒட்டி ரெண்டு அதிபர்களும் சந்திச்சு சந்திச்சு கொண்டு என்ன பண்ணாங்கன்னா, இரு நாடுகளும் ஒருவர் மீது ஒருவர் விதிச்ச வரிகள் கட்டுப்பாடுகளை வந்து தளர்த்துறது அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. ஏன் இப்படி ரெண்டு பேரும் வந்து இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க அப்படி இந்த முடிவு என்ன சொல்லுது அப்படின்னா, நம்ம வந்து அந்த போரை வந்து தற்காலிகமா நிறுத்தி வச்சுக்கலாம். எவ்வளவு நாள் நிறுத்தி வச்சிருக்கலாம் சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ஆண்டுக்கு நம்ம வந்து தற்காலிகமா அந்த போரை நிறுத்தி வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, இந்த என்ன மாதிரியான அந்த போர் நிறுத்தம் போய் செய்யறாங்க அப்படின்னா, ஒரு ஒப்பந்தம் போட்டுட்டு தான் போர் நிறுத்தம் செய்யும். சாதாரண ஒப்பந்தம் போட்டுட்டு செய்ய முடியாது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.